கூட பாருங்க உங்களுடைய தீர்வுகள் கட்டணங்கள் பில்ஸ் கமிட்மெண்ட்ஸ் உங்கள் வாழ்க்கையை டிசித்திருப்போம் எங்கேயும் போக கூடாது ஒரு வேலையே சுற்றி சுற்றி வர வைக்கும் ஆமாம் அப்படியே செக்கு மாடுமா நம்ம சுற்றி சுற்றி வருவோம் பெரிய ஒரு ஒரு கடனுக்காக அந்த வேலையை நிறுவனத்தையே சுற்றி சுற்றி வருவாங்க எதுனாலும் அந்த வேலை தான் அந்த வேலையை வச்சுதான் மற்ற எல்லாமே நான் என்ன சொல்கிறேன் கத்திரை வச்சு தான் உங்களுக்கு வேலை கற்றுற யாவையும் செய்து முடிப்பார் உங்களுக்கு என்ன தேவை என்று கத்திரை அறிவார் என்ன கத்திரை மட்டும் நோக்கி பாருங்க ஒன்று கையின் பேச கத்திரை ஆசிர்வதிப்பார் உன் கலைஞர்களெல்லாம் நிரும்பி வழிய கத்தர் செய்வார் நீ போய் உலையான சேட்டில் கையை வச்சு பாவத்தின் சம்பளம் மரணம் நித்திய கண்டம் பூர்ணாயிஸு உங்கள் பிரித்து எடுக்கிறார் தொழில் ரீதியாகவே கத்துறவுங்களை பிரித்து எடுக்கிறார் உங்களுக்கு இனி வருகிற நாட்கள் கையின் பிரயாசத்தில் நீங்கள் மகிழுகிற நாட்கள் இன்னும் பழைய கதவுக்காக பின்னாடி போய் நிற்காதீங்க மூடப்பட்ட கதவுகள் திறக்கப்படுன்னா யோசிக்காதீங்க திறந்த திறகு திறகுலாம் போது என் தேவன் திறந்த வாசல் எனக்கு வை வானம் அவருக்கு சிங்காசனம் பூமி அவருக்கு பாதப்படி வெங்கல கதவுகளை உடை திருப்பு தாழ்பலை பெயர் தந்த காலத்தில் பொக்குஷங்களை கொல்லை பொருளாய் தர வல்லவராய் இருக்கிறார் என் தேவன் ஆனால் நான் மட்டும் தலைமைத்துவத்துக்கு உத்தமனாக இருக்கணும் எனக்கென்று என்று எழுப்பப்பட்ட தலைமைத்துவம் வேறு எதுவும் என்ன இருக்குது பரிசுத்தாவிதான் எந்த திசை திருப்புதலும் இல்லை எந்த திசை திருப்பப்படுவதும் இல்லை அடாக செங்கடல் கிடக்கிற வரைக்கும் அவருக்கு உத்தம விசுவாசிகளாக இருந்தாங்க கடந்து முடிஞ்சு வளர்ந்தல் வந்தோடனே மாறிட்டான் கடந்து முடிஞ்சு அப்போ வரைக்கும் கற்றுல துதிக்கிறோம் நல்லதுன்னு துதிச்சு முடிச்சுன்னா பசி வந்துடுச்சு பிரேக்ஃபாஸ்ட் பார்க்குறோம் ஒன்றும் வரல அப்பம்மா இல்லை காடையும் இல்லை கவுதாரி இல்லை வெள்ளைப்பூண்டு இல்லை வெங்காயம் இல்லை ஜபிச்சு முடித்தோம் பாடணும் ஜெபிச்சோம் ஊழியம் பண்ணும் பிரசங்க மன்னும் பசி வந்துடுச்சு இப்போ புதுசாக ஒரு நூதனமான ஒரு தானியம் வருது தனியா மாதிரி இருக்குது கொத்தமல்லி விதையை போல் இருக்குது அதில் ருசியும் இல்லை இவ்வளோ நேரம் கத்தி சோத்திரம் மட்டும் வந்திருக்குறோம் இது பழைய பரோட்டா அது மாதிரி எதனா வரும்னு பார்த்தா இது வாரி கொட்டிக்கிறதாக இருக்குது கிரெயின்ஸ் தானியங்களாக இருக்குது அப்போத்தான் தெரிஞ்சது என் தேவன் இவர்களை சோதிக்க ஆரம்பித்தா எதுக்கு அடிமைப்பட்டுருக்குறோன்றதே அப்போ தான் தெரிஞ்சது வனாந்தரத்தில் வயலில் இருக்கிற பொழுது தெரில அப்போ சோத்துகிறோம் சோத்துறோம் சோத்துரோன்னா அப்புறம் கர்த்தர் கொடுக்குறார் அதை ஏற்றுக்கொள்ள முடியல தேவன் நன்மையானது தருகிறார் ஏற்றுக்கொள்ள முடியாது தேவ வழியில் நடக்க முடியாது ஏன்னா இன்னும் மாம்சம் சில காரியங்கள் எல்லாம் பின்னே போய் கொண்டிருக்கு அது இன்னைய வரைக்கும் ஓடிக்கொண்டிருக்கிறார் ஆ இப்போது தெரிகிறதா தொழில் ரீதியாக ஸ்தாபம் அடுத்ததாக கட்சியாக நம்ம பார்க்க போகிற பகுதி தொழில் சாப்பிடம் சொல்லிட்டேன் இன்னைக்கு அந்த சாப்பெல்லாம் ஒன்று உங்களுக்கு புதிய காற்றை கத்தை செய்வார் புதிய பாதையில் நடக்கிற பொழுது இன்னும் அதிக பய